சிதம்பரம் காட்டுமன்னார்கோவில் தாலுகா பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களில் மழைநீர் தேங்கி அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் பயிர்கள் மழைநீரில் சாய்ந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன். கடந்த 2 நாட்களாக கடலோர மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்களில் மழையானது நீடித்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் சிதம்பரத்தில் காட்டுமன்னார் கோவிலில் எத்தனை பரப்பளவிலான நெற்பயிர்கள் இந்த மழையின் தாக்கத்தில் மூழ்கி இருக்கின்றன, சாய்ந்திருக்கின்றன? இந்த இழப்பீடு குறித்து விவசாயிகள் எத்தகைய கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்?
கண்டிப்பாக கனகதாரா, நேற்றிலிருந்து விடாமல் பரவலாக பெய்து வரும் மழையால வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் வந்து தேங்கியே நிற்கும், மழைநீர் வந்து தேங்கி நிற்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் வந்து முழுவதுமாக நீரில் சாய்ந்துள்ளதால் விவசாயிகள் மேலும் கவலை அடைந்துள்ளனர். இது குறித்து பாத்தீங்கன்னா தமிழகத்தில் கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், நாகை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வந்து பாத்தீங்கன்னா லேசான மழை முதல் கனமழை பெய்யும் என வானிலை மையம் வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவிப்பு வெளியிட்டது. இந்த நிலையில் கடலூர் மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த 4 நாட்களாகவே வந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வருகிறது. இதனால் மாவட்டம் முழுவதும் பாத்தீங்கன்னா சாரல் மழை என்பது பரவலாகவே தூறி வந்தது. இந்த நிலையில் நேற்று காலை முதல் தற்போது வரை வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் தாலுகா பகுதிகளில் வந்து பரவலாகவே மழை பெய்து வருகிறது. குறிப்பாக சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் தாலுகா பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களில் சம்பா சாகுபடி நெற்பயிர்கள் வந்து அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில நேற்று முதலே வந்து பரவலான மழை பெய்து வந்ததால வந்து பாத்தீங்கன்னா விளைநிலங்கள்ல வந்து மழைநீர் தேங்கி நிற்பதோடு அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் வந்து பாத்தீங்கன்னா மழைநீர்ல மூழ்கி சாய்ந்துள்ளதை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. இதனால வந்து பாத்தீங்கன்னா அறுவடை செய்ய முடியாத சூழல் வந்து இங்கு ஏற்பட்டுள்ளதாக வந்து விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் மழைநீரில் நெற்பயிர்கள் வந்து சாய்ந்து நிற்பதால் முளைப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், அறுவடை செய்தால் கூட அந்த நெல் மணிகளை வந்து குறைந்த விலைக்கு வந்து தனியார் புரோக்கர்கள் வாங்கி செல்லக்கூடும் என்பதால் சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் பகுதிகளில் திறக்கப்படாத உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை வந்து திறக்க வேண்டும் எனவும், மேலும் ஈரப்பதம் பாராமல் உரிய விலை கொடுத்து நெல் மூட்டைகளை வந்து அதிகாரிகள் வந்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது வந்து இந்த பகுதி விவசாயிகள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் வந்து மழைநீர்ல வந்து நெல்கதிர்கள் சாய்ந்து நிற்பதால் வந்து விவசாயிகள் வந்து ரொம்பவே கவலை அடைந்துட்டு இருக்காங்க. இதனால் தங்களை நம்பி இருந்த வந்து விவசாயம் வந்து கைவிட்டு விடுமோ என்ற வந்து வேதனையில இருக்காங்க. மேலும் இந்த மழையானது வந்து லால்பேட்டை பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா 48 மில்லிமீட்டர் மழையும், காட்டுமன்னார் கோயில் பகுதியில் பாத்தீங்கன்னா 51 மில்லிமீட்டர் மழையும் வந்து சிதம்பரத்துல 24.1 மில்லிமீட்டர் மழையும் தற்போது வரை பதிவாகி உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் வந்து அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதே இந்த விவசாய எங்கள் பகுதி விவசாயிகளோட கோரிக்கையாக உள்ளது. கனகதாரா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.